வணக்கம் மாணவர்களே, இப்போது எட்டாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று இல் இரண்டாம் கணக்கு உறுப்புகளின் பெருக்கல் பலனை காண்க. இந்த கணக்கை பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கணக்கு minus two M N two M whole square minus three M N. இந்த கணக்கை அப்படியே minus two M N into two M whole square into minus three M N அப்படின்னு எழுதிக்கிறோம். இந்த டூ எம்என் ஹோல் ஸ்கொயரை ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, எம்எஸ் ஸ்கொயர் பண்ணால் எம் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிட்டு மாற்றி எழுதுகிறோம். அப்போ two M N into four M square into minus three M N அப்படின்னு வரும். இப்போ மைனஸ் டூ நாலையும் பெருக்குனா மைனஸ் எட்டு, எம்மு எம் ஸ்கொயர் ரெண்டையும் மல்டிப்ளைஸ் பண்ணால் எம் த்ரீன்னு வரும். அதாவது அடிமானம் கீழே ஒன்றா இருந்தால் மேலே ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஃபார்முலா. அதான் இங்கே ஒன்றுக்குன்னு அர்த்தம். அப்போ m cube n into n அப்படின்னு எழுதுகிறோம். இந்த மைனஸ் மூணு எம்என் அப்படிங்கிறத அப்படியே எழுதுகிறோம். இது ரெண்டையும் மல்டிப்ளைஸ் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் எம் கியூப் இருக்குது. இந்த எம் ப்ளஸ் பண்ணால் எம் ஃபோராக மாறிடும். என் இருக்குது, என் இருக்குது, ரெண்டு கூட்டினா என் ஸ்கொயராக மாறும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலு எம் ஃபோர் என் ஸ்கொயர் இதுதான் ஆன்சர். அதுலேயும் ரெண்டாவது கணக்கு பார்ப்போம். Three x square y comma minus three x y cube comma x square y square இதுதான் கணக்கு. அதை நம்ம three x square y into minus three x y cube into x square y square அப்படின்னு எழுதிக்கிறோம். மூணு இன்ட்டு மூணு ஒம்பது. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கிறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, ரெண்டையும் ஆட் பண்ணால் எக்ஸ் கியூபாக மாறிடும். இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் த்ரீ இருக்குது, ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒய் ஃபோராக மாறிடும். Into x square y square அப்படியே எழுதுகிறோம். இப்போ மைனஸ் ஒம்பது இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால் மைனஸ் ஒம்பது அப்படியே போட்டுக்கிறோம். எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டையும் ஆட் பண்ணால் x five, y four y two ரெண்டையும் ஆட் பண்ணால் Y six. அப்போ மைனஸ் ஒன்பது X five Y cube Y six அதான் ஆன்சரு. இதே பயிற்சியில் மூணாவது கணக்கை பார்ப்போம். L equal to four P Q square comma P equal to minus three P square Q comma H equal to two P cube Q three எனில் L into P into H இன் மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ L into P into H அப்படின்னு எழுதிக்கிறோம். எல்லுக்கு வந்து ஃபோர் பி கியூப் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எழுதிக்கிறோம். இன்ட்டு பிக்கு வந்து மைனஸ் த்ரீ பி ஸ்கொயர் கியூன்னு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எழுதிக்கிறோம். இன்ட்டு ஹச்சுக்கு வந்து two P square P cube Q cube ரெண்டு ஏ ஸ்கொயரும் எழுதிக்கிறோம். அப்போ நாலையும் மூணையும் இருக்குன்னா பன்னெண்டு, இந்த மைனஸ் கொடுத்துருக்காங்க மைனஸ் போடுறோம். ப்ளஸ்ஸு இன்ட்டு மைனஸ்ஸு மைனஸ் தான் ஒரு நாள் மைனஸ் பன்னெண்டு போடுறோம். பி பி ஸ்கொயருக்கு இது ரெண்டையும் ஆட் பண்ணால் பி கியூப்னு வரும். கியூ ஸ்கொயர் கியூப்னு இருக்குது, ரெண்டையும் ஆட் பண்ணால் கியூ கியூப்னு வரும். அப்போ இந்த two P square cube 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 two P cube Q cube அப்படியே எழுதிக்கிறோம். இந்த பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டையும் இந்த ரெண்டையும் மல்டிபிகேஷன் பண்ணால் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் வரும். பி கியூப்பையும் பி கியூப்பையும் ஆட் பண்ணால் பி சிக்ஸ்னு வரும். கியூ கியூப்பையும் கியூ கியூப்பையும் ஆட் பண்ணால் கியூ சிக்ஸ்னு வரும். அப்போ L into P into H equal to minus twenty four இருபத்தி நாலு பி கியூப் கியூ கியூப் இதான் ஆன்சரு. Thank you for வாட்சிங்.